அனசிக்கா, நீங்க எதுக்கு இந்த புது பையனுக்கு எப்பவும் வண்டிய கொடுத்து அனுப்புறீங்க? அவனும் நம்மள மாதிரி சாயாவும் சோறும் எல்லாம் இந்த வேலைத்தளத்திலேயே கொண்டு வந்து சாப்பிடலாமே. அவன் மட்டும் எதுக்கு சாயா நேரத்திலயும் சாப்பாட்டு நேரத்திலயும் இவ்ளோ தூரம் வீட்டுக்கு போறான்? அதுவும் சொந்தமா ஒரு வண்டி கூட இல்லாம மத்தவங்க வண்டிய வாங்கிக்கிட்டு. நீங்க தான் இவங்களையெல்லாம் கெடுக்கறீங்க. அனஸ் மேஸ்திரியின் பெயிண்டிங் வேலைத்தளத்தில் பத்தரை மணிக்கான தேநீர் இடைவேளையின் போது ஷாஃபியின் கேள்வி மேஸ்திரி அனஸிடம். இரண்டு நாட்களுக்கு முன்பு புதிதாக வேலைக்கு வந்த சாபிர் பற்றித்தான் புகார். சாபிர் தவிர மற்ற அனைவரும் சாயாவும் சோறுமெல்லாம் வேலைத்தளத்திற்கே கொண்டு வந்து சாப்பிடும்போது, வேலைக்கு வந்த இரண்டு நாட்களும் சாபிர் மட்டும் அனஸ் மேஸ்திரியின் வண்டியை வாங்கிக் கொண்டு வீட்டிற்கு போய் சாப்பிட்டு வருகிறான். அதுவும் அவர்கள் எல்லோரும் சாயா குடித்து சோறு சாப்பிட்டு முடித்து வேலையை தொடங்கிய பிறகுதான் சாபிர் திரும்பி வருகிறான். சாபிரின் அந்த தாமதமான வருகையில் உள்ள சிறிய எரிச்சலைத்தான் இன்று ஷாஃபி அனஸ் மேஸ்திரியிடம் கொட்டி தீர்த்தான். வண்டியை ஸ்டாண்டில் வைத்துவிட்டு ஓடிக் களைத்து வந்த அதே வேகத்தில் ஜன்னல் கம்பியை தேய்க்கத் தொடங்கிய சாபிரிடம் அனஸ் கேட்டார், சாபிர், உனக்கு நாங்க கொண்டு வர மாதிரி சாயாவும் சோறும் இங்க கொண்டு வந்து சாப்பிடக்கூடாதா? ஷாஃபிக்கு அந்த கேள்வி மிகவும் பிடித்திருந்தது. தன் புகார் எடுபட்டிருக்கிறது என்பதை மனதில் சந்தோஷப்பட்டுக் கொண்டு ஷாஃபி யாரும் பார்க்காமல் ஒன்று புன்னகைத்துக் கொண்டான். ஓடி ஏறிய களைப்பு நீங்காமலேயே ஜன்னல் கம்பியை தேய்க்கத் தொடங்கிய சாபிர் அனஸின் முகத்தை பரிதாபத்துடன் ஒன்று பார்த்தான். சுத்தமான இதயம் கொண்ட அனஸ் அதை பார்த்து சாபிரிடம் சொன்னார், ஐயோ, ஏதாவது பெரிய கஷ்டம் இருந்தா வேண்டாம் சாபிர், என் வண்டியிலே போய் சாப்பிட்டுட்டு வந்துக்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஐயோ இக்கா, அதுவும் இல்ல, வீட்ல உம்மாவுக்கு உடம்பு சரியில்ல, காலையிலேயே சாப்பாடு செஞ்சு தர, அதனாலதான் நான் இக்காவோட வண்டிய வாங்கிட்டு வீட்டுக்கு போறேன். அப்படின்னா உனக்கு பக்கத்து கடையில இருந்து சாப்பிடக்கூடாதா? ஷாஃபி இடையில் புகுந்து இன்னும் ஒரு கொட்டு வைத்தபடி சாபிரிடம் கேட்டான். ஷாஃபி, அனஸ் கொஞ்சம் கடுமையாக கூப்பிட்டார். அத்தோடு ஷாஃபி வேறொன்றும் பேசவில்லை. அனஸ் வேலைக்கு இடையில் சாபிரை பார்த்து கேட்டார், சாபிர், முதல்ல எங்க தங்கியிருந்தீங்க? நான் ஒரு எட்டு பத்து கிலோமீட்டர் தள்ளி தங்கியிருந்தேன்க்கா. ஒரு வாரம்தான் ஆகுது இங்கே இந்த பஞ்சாயத்துல தாமசம் தொடங்கி. சாபிரின் நிற்பையும் வேதனை ததும்பும் முகத்தையும் கவனித்த அனஸ் பிறகு வேறொன்றும் சாபிரிடம் கேட்கவில்லை. அன்றைய வேலைத்தளம் அப்படியே பாட்டும் தமாஷையுமாக கழிந்தது. அடுத்த நாள் வேலைத்தளத்திற்கு போக எல்லோரும் வந்தும் சாபிர் மட்டும் வரவில்லை. சாபிர்க்காக குறை நேரம் காத்திருந்தார்கள். அனஸ் அழைத்து பார்க்க சாபிரின் போன் நம்பரை வாங்காமல் போனது முட்டாள்தனம் என்று தனக்குத்தானே மனதில் சொல்லிக் கொண்டார் அனஸ். வேலைக்கு வரும்போது சாபிரின் கையில் போன் ஒன்றும் இதுவரை பார்த்ததுமில்லை அனஸ். இன்னும் கொஞ்ச நேரம் காத்திருந்துவிட்டு அனஸ் வண்டியை எடுத்துக்கொண்டு வேலைத்தளத்திற்கு போனார். அன்றைய வேலைத்தளத்தில் சம்சாரம் முழுவதும் சாபிர் பற்றித்தான் இருந்தது.
தொடங்கி வைத்தது அனஸ்தான். என்னாச்சோ சாபிர்க்கு, இன்னைக்கு வேலைக்கு வராம இருக்க? கேட்டதும் ஷாஃபி துள்ளி குதித்து சொன்னான், ரெண்டு நாள் வேலை செஞ்ச காசு கையில இருக்கும். இனி சிலப்போ அது தீர்ந்த பிறகுதான் வருவான். விஷயம் தெரியாம அப்படியெல்லாம் சொல்லாத ஷாஃபி, அவர்களுடன் வேலை செய்யும் இன்னொருவர் இடையில் புகுந்து சொன்னார். அனஸ் அந்நேரம் யோசித்துக் கொண்டிருந்தார். இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு சாலையோரத்தில் எனக்காக காத்திருந்து, இக்கா நானும் வேலைக்கு வரட்டுமா என்று கேட்ட அந்த முகத்தை, ஏ ஒரு காரணமும் இல்லாம வேலைக்கு வராம அவன் அந்த மாதிரி ஆள் இல்லைன்னு தோன்றுது. இன்ஷா அல்லாஹ் வேலை முடிஞ்சதும் ஒன்னு விசாரிச்சுட்டு போகலாம், அனஸ் மனதில் தீர்மானித்தார். சாயா குடிக்கும் நேரத்தில் அனஸ் மேஸ்திரி ஷாஃபியிடம் கேட்டார், சாபிர் எங்க தங்கியிருக்கான் என்று. ஷாஃபி தெரியாது என்று சொன்னான். எப்படியோ அன்று வேலை முடிந்து அனஸ் மேஸ்திரியும் ஷாஃபியும் சாபிரின் வீட்டை தேடிச் சென்றார்கள். ஓடு வேய்ந்த பூசப்படாத பழைய ஒரு சிறிய வீடு. வண்டியை அடுத்த வீட்டு முற்றத்தில் வைத்துவிட்டு சாபிரின் வீட்டிற்கு நடக்கும்போது அடுத்த வீட்டு அம்மா கேட்டார்கள், பிள்ளைங்க யாரு? அங்க சொந்தக்காரங்களா? அங்க அந்த பையனோட உம்மாவுக்கு இன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்குன்னு சொன்னாங்க. அதை கேட்டு அனஸ் மேஸ்திரி சொன்னார், நாங்க சாபிர் கூட ஒன்னா வேலை செய்யறவங்க உம்மா. சாபிர் அங்க இருக்கானா? அந்த பையனா? பின்ன அவனுக்கு உம்மாவை விட்டுட்டு எங்க போக முடியும் கண்ணுங்களா? ரெண்டு நாள் என்னை ஏல்பிச்சுட்டு தான் அந்த மோன் வேலைக்கு வந்தான். அவங்களுக்கு ஏதாவது சாப்பிட வேண்டாமா? உம்மாவுக்கு அசுகம் கூடும்போது அந்த மோன் வேணும் பக்கத்துல, வேற யாரையும் பக்கத்துல விடமாட்டான். ஆ, நீங்க போங்க. அனசும் ஷாஃபியும் வீட்டின் வாசலில் இருந்து கண்டார்கள். அந்த ஒற்றை அறை வீட்டில் சிறிய ஒரு கட்டிலில் முடியெல்லாம் பறந்து தோள் வழியாக கீழே விழுந்து கிடக்கும் துப்பட்டாவுடன் இருக்கும் சாபிரின் உம்மாவை. கட்டிலுக்கு கீழே உட்கார்ந்து உம்மாவின் காலை பிடித்து விட்டுக் கொண்டிருக்கிறான் சாபிர். சாபிரின் தலையில் முடிகளை பிடித்து இழுத்துக்கொண்டே எந்தொக்கையும் முணுமுணுக்கும் உம்மா இடையில் சத்தமாக சிரிக்கவும் செய்கிறார்கள். அந்த காட்சியைக் கண்டு அனஸ் மெதுவாக கூப்பிட்டார், சாபிரே! திடுக்கிட்டு திரும்பி பார்த்த சாபிர் சட்டென்று கத்திவிட்டான், அல்லா, அனசிக்காவா? அவர்கள் அருகில் செல்வதற்காக தன் முடியிலிருந்து மெல்ல மெல்ல உம்மாவின் கையை விடுவித்தான் சாபிர். அந்த சிறிய வீட்டின் திண்ணையில் ஒரு புல்பாயை விரித்துக் கொடுத்து உட்கார சொன்னான் சாபிர் அவர்களிடம். சாபிர் இன்னைக்கு வேலைக்கு காணோம், அதனாலதான் வந்தோம் நாங்க, அனஸ் சொன்னார். அது இக்கா, உம்மாவுக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லாம கொஞ்சம் ஜாஸ்தியாயிடுச்சு, அதனாலதான் எனக்கு வர முடியல. பின்ன இக்காவை விழிச்சு சொல்ல என் கையில போனும் இல்ல சாபிர்க்கு. கஷ்டம் தோணக்கூடாது. உம்மாவுக்கு என்ன அசுகம்? அனஸ் தயங்கி தயங்கி கேட்டார். எனக்கு எனக்கு இப்போ கஷ்டம் ஒன்னும் இல்லைக்கா. என் உம்மாவுக்கு இப்போ மனசுக்கு தான் அசுகம். உம்மாவோட மனசு இப்போ சரியில்லை. நாங்களும் நல்லாதான் வாழ்ந்துகிட்டு இருந்தோம். என் உப்பாவுக்கு உம்மாவுக்கு ஒரே மோன் நானு. சொந்தமா நல்ல ஒரு வீடும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையுமா இருந்தது.
உப்பா ஒரு நல்ல டாக்ஸி டிரைவர். பத்தோட படிப்ப நிறுத்தி என்னையும் உப்பா ஒரு நல்ல டிரைவர் ஆக்குனாரு. நானும் உப்பாவை போல டாக்ஸி ஓட்டத் தொடங்கினேன். நாங்க ரெண்டு பேரோட வருமானம் எங்களோட வீட்ல தாராளமா இருந்தது சந்தோஷமா வாழறதுக்கு. ஒரு நாள் நானும் உப்பாவும் உம்மாவும் எனக்கு பொண்ணு பார்த்துட்டு வந்த நாள் சாயங்காலம் உப்பாவுக்கு ஒரு நெஞ்சு வலி வந்தது. உப்பா எங்களை விட்டு போயிட்டாங்க. அதுக்கு பிறகுதான் உம்மாவுக்கு ஒவ்வொரு அசுகமா வரத் தொடங்கிச்சு. ஒரு நாள் தலை சுத்தி விழுந்தாங்க உம்மா. உம்மாவோட ஒரு பக்கம் தளர்ந்து போச்சு. உம்மாவோட சிகிச்சைக்காக வண்டியையும் வீட்டையும் எல்லாத்தையும் விற்க வேண்டியிருந்தது. குறை நாளாவே நாங்க ஒவ்வொரு இடமா வாடகைக்கு தங்கியிருந்தோம். வாடகை கொடுக்க இல்லாம போகும்போது மீண்டும் அடுத்த வீட்டுக்கு போயிடுவோம். கையில இருந்த போனை வித்துட்டு தான் இந்த வீட்டின் அட்வான்ஸ் கொடுத்தேன். ஏன் இந்த தங்கத்தை பார்த்து எனக்கு வாழ்ந்து முடிக்க வேண்டாமாய்க்கா? அப்படி சொல்லி பொட்டி கரைஞ்சு போன சாபிரை ஆறுதல் படுத்த அனஸ் மேஸ்திரிக்கும் ஷாஃபிக்கும் முடியவில்லை. காரணம், அவர்களுடைய கண்களும் நிறைந்து வழிந்து கொண்டிருந்தது. அனஸ் மேஸ்திரி சாபிரை அணைத்து பிடித்து சமாதானப்படுத்திக் கொண்டே கேட்டார், சாபிரே, அப்போ உனக்கு ஒரு கல்யாணம் செஞ்சுக்க முடியாதா? உன் உம்மாக்கு பக்கத்துல ஒரு ஆளும் ஆகும், நீயும் வேலைக்கு வரலாம், பின்ன உனக்கு ஒரு வாழ்க்கையும் ஆகுமே. ஐயோ இக்கா, உம்மாவோட அசுகம் தெரிஞ்சு முதல்ல பார்த்த கல்யாணம் நின்னு போச்சு. பின்ன எனக்கு என் மனசுக்குள்ளேயே பயமாயிருச்சிக்கா. வர்ற பொண்ணுக்கு என் உம்மா ஒரு பாரமாயிருட்டா, உம்மாவுக்கே தெரியாம வர உம்மாவோட மலமும் மூத்திரமும் அவளுக்கு ஒரு அருவருப்பா ஆனா வெறுப்பா ஆனா அதை என்னால தாங்கிக்க முடியாது. என் உம்மாவை எனக்கு அவ்ளோ உசுரு. நான் பாத்துப்பேன்க்கா, சாகுற வரைக்கும் என் பொண்ணு உம்மாவ. நிறுத்தாமல் விம்பி விம்பி கரையும் சாபிரை என்ன சொல்லி ஆறுதல் படுத்துவதென்று தெரியாமல் கொஞ்ச நேரம் கூடி சாபிரின் அருகில் இருந்துவிட்டு சலாம் சொல்லி பிரியும் போது அனஸ் மேஸ்திரி மற்றும் ஷாஃபியின் கண்முன் தங்களுடைய உம்மாக்கள் தான் இருந்தார்கள். நிறைந்து போன கண்களை துடைத்துக் கொண்டே இருவரும் நினைத்தார்கள், இறைவா, நாங்கள் ஏற நேசித்த எங்கள் செல்ல உம்மா இன்னைக்கு ஆறடி மண்ணில இருக்காங்க அல்லா. நீ என் செல்ல உம்மாவின் கபரை விசாலமாக்கி உம்மாவுக்கு உன் ஸ்வர்க்க பூவானத்தில் இடம் கொடு அல்லா. கருணையின் கடலான இந்த பூமியின் ஸ்வர்க்கமான பொன்னு உம்மாக்களைப் பற்றி எவ்வளவு சொன்னாலும் எத்தனை முறை எழுதினாலும் தீருமா இறைவா? பிள்ளைகளுக்கு நீ கொடுத்த உம்மா என்ற பூ மகிமையில் கால் பாதம் ஸ்வர்க்கம் அல்லவா இறைவா? ராப்பகல் தூங்காமல் எங்களுக்கு துணையாக இருந்த பரிசுத்த ஜென்மம் அல்லவா எங்களுடைய உம்மாக்கள்? எங்களுக்காக சுமந்திருந்த சகனக்கடல் அல்லவா எங்களுடைய உம்மாக்கள்? உம்மா என்ற இரண்டெழுத்தை சேர்த்து கூப்பிடும் அந்த பூவானத்தை எங்களுக்கு கண்முன்னே பார்ப்பதே நன்மை அல்லவா? பாக்கியம் கொடு அல்லா. நாங்கள் பிள்ளைகள் கொதி தீரும் வரை நேசிக்க மதியாவோளம் வர்ணிக்க உம்மா உயிருடன் இருந்தபோது உம்மாவை பராமரித்ததில் என் அறிவில்லாமையினால் ஒருபாடு தவறுகள் என்னிடமிருந்து வந்திருக்கு இறைவா. எனக்கு நீ மன்னிப்பு வழங்கு அல்லா. ஒரு குண்டூசி நுழைய கூட நம்ம மனதில் இடைவெளி இல்லாமல் நம்ம உம்மாக்களை நேசிக்க பாக்கியம் கிடைக்கட்டும் அல்லாஹ். அதற்கான தௌஃபிக்கை நம் எல்லோருக்கும் வழங்குவானாக.